Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் காலிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதற்கு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக வந்து மன்னர்களும் அவருடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்ற ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்றா அது இருக்கும். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது வந்து வருஷம் வருஷம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போதும் இதில் இந்த டாப்பிக்லேருந்து வந்து ஒரு கொஷின்ஸ் இல்லை ரெண்டு கொஷின்ஸ் வந்து கேட்டுறாங்க. ஸோ அதனால் நம்ம இது இம்பார்ட்டன்ட் ஒன்றா வந்து பார்த்துட்டு ஸோ இது வந்து டீட்டெயிலாக வந்து விசுவலைஸாக பார்க்கலாம். ஸோ பார்க்குறது மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி STUDY MATERIAL வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து டீட்டெயில் தரேன். மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே மெட்டீரியல் பை பண்ணுறவங்களுக்கு 30 டெஸ்ட் பேட்ச் அடங்கிய காம்போ வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அது மாதிரி இல்லாமல் 45 online test, Tamil online test வந்து 20 டாபிக்ஸும் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் நம்ம கொடுக்குற ஒரு காம்போ ஆஃபராக இருக்குது. இந்த STUDY MATERIAL by பண்ணுறவங்களுக்கு office assistant, masalchi, driver, watchman, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா junior bailiff, senior bailiff, examiner, reader, இந்த மாதிரி பல்வேறு விதமான போஸ்டிங் உயர்நீதிமன்றத்தை நாட்செட் மூலமாக வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ அதற்கு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இந்த ஒரு டாப்பிக்லேருந்தும் நிறைய கேள்விகள் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதோட ரெஃபரன்ஸோட நான் வந்து உங்களுக்கு விசுவலைஸ்டாக காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு மூவேந்தர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் அப்படின்றத பார்க்கலாம். சேரன் வந்து மூவேந்தர்களுடைய சேரன், சோழன், பாண்டியர் இந்த மூன்று பேருமே மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேரர்களில் ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை அப்படின்றதான் அவங்க சூட்டி கொண்ட பட்டங்கள். அடுத்தது சோழர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். ஸோ இது நான்கு பெயர்களும் வந்து மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பெயர்கள். அதே மாதிரி பாண்டியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறன், வழுதி, செழியன், தென்னர். ஸோ இது எல்லாமே வந்து பாண்டியர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். அடுத்தது முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடியோன், முதுகுடுமி பெருவழுதி, நன்மாறன், நெடுஞ்செழியன். ஸோ இந்த நாலு பேருமே வந்து முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள். ஸோ TNPSC recruitment எடுத்துக்கிட்டா இந்த பாண்டியர்களுடைய கேள்விகள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களை சார்ந்து வர கேள்விகள் நிறையா இருக்கும். ஸோ இது ஒரு ஹிண்ட்டாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இவங்களை சார்ந்து என்னென்ன பட்டயங்கள் வந்து நடத்தியிருக்காங்க, ஸோ பட்டயங்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். அதே மாதிரி என்னென்ன இடத்துல வந்து போர் நடத்தியிருக்காங்க, எந்த நாடுகளை வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்விகள் வந்து TNPSC recruitment வந்து கேட்பாங்க. அதனால் இதையும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக நம்ம இவங்களை சார்ந்து வந்து டெப்த்தாக வந்து படிச்சுக்கலாம். அடுத்தது மூவேந்தர், மாலை, துறைமுகம், தலைநகர், சின்னம் சொல்லிட்டு ஒரு டாபிக் எடுத்திருக்கோம். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா மூவேந்தர்கள் பார்த்தீங்கன்னா சேரர், சோழர், பாண்டியர்கள் அவங்க சூடிக்கொண்ட மாலை பார்த்தீங்கன்னா பனம்பூ மாலை, துறைமுகம் அப்படின்னா முசிறி, தொண்டி, தலைநகர்னா வஞ்சி, கரூர். ஸோ சேரர்களுடைய தலைநகரம் வஞ்சி, கரூர். இந்த கொஷின் வந்து இப்போ ஹைகோர்ட் எக்ஸாமினேஷன் வந்து கேட்டிருந்தாங்க. சேரருடைய தலைநகரம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய இது பார்த்திங்கன்னா வஞ்சி, கரூர். அடுத்தது சின்னம் அப்படின்னா வில், அம்பு. என்ன மாலை சூடி கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பனம்பூ மாலை. துறைமுகம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முசிறி, தொண்டி, தலைநகர்னா வஞ்சி, கரூர், சின்னம்னா வில், அம்பு. சோழர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அத்திப்பூ மாலை, புகார் துறைமுகம், உறையூர் புகார், உறையூர் புகார் அப்படின்றது தலைநகர். இவனுடைய சின்னம் பார்த்தீங்கன்னா புலி சின்னம். பாண்டியர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ மாலை. ஸோ வேப்பம்பூ மாலை, கொற்கை துறைமுகம் வந்து கொற்கை, தலைநகர் வந்து மதுரை. இவங்களுடைய சின்னம் பார்த்திங்கன்னா 2 மீன்கள். ஸோ எல்லோரும் மீன் சின்னம் தான் வந்து போடுவோம். 2 மீன்கள் அப்படின்றது தான் சரியான ஒரு ஆன்சராக இருக்கும். இதில் கேட்டிருக்கிற கேள்விகள் அப்படின்றது வந்து பார்க்கலாம். மதுரை கொண்டான் என்று புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தகன். மதுரை கொண்டான் என புகழப்படுபவர் முதலாம் பராந்தகன். சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் யார்? சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தின் கூரைக்கு பொற்கூரை வேய்ந்தவர் முதலாம் பராந்தகன். ஸோ நம்ம முன்னாடி பார்த்ததும் முதலாம் பராந்தகன் தான். ரெண்டாவது கொஷினும் முதலாம் பராந்தகன் தான். அடுத்தது சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணுவின் மகன் முதலாம் மகேந்திரவர்மன். ஆசிய ஜோதி அப்படின்னா புத்தர். அமிர்ததகர் எதிரிகளை அழிப்பவன்னா பிந்துசாரர். அமிர்ததகர் அப்படின்னா எதிரிகளை அழிப்பவன்றது பொருள், பிந்துசாரர். தேவனாம் பிரியன் பிரியதர்சன் அப்படின்றது அசோகருடைய பெயர். இந்திய நெப்போலியன் அப்படின்னா சமுத்திரகுப்தர். இந்திய நெப்போலியன் யாருன்னு கேட்டாங்கன்னா சமுத்திரகுப்தர். அவனி சிம்மன் அப்படின்னா சிம்ம விஷ்ணு. அவனி சிம்மன்னா சிம்ம விஷ்ணு. ராஜபுத்திரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷர். ராஜபுத்திரர்னா ஹர்ஷர். அக்பரின் முன்னோடி வந்து ஷெர்ஷா. அக்பரினுடைய முன்னோடி ஷெர்ஷா. கரிகால சோழன் வந்து எலிசை வல்லவன். ஏலிசை வல்லவன் அப்படின்றது தான் கரிகால் சோழனுடைய இது. ஸோ அடுத்தது நரி முடித்து சொல்லால் முறை செய்த அரசன் திருமாவளவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். சத்ருமல்லன் அதாவது முதலாம், சாரி ஒரு நிமிஷம், நரிமுடித்து சொல்லால் முறை செய்த அரசன் வந்து திருமாவளவன். அடுத்தது முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டப்பெயர்கள் சத்ருமல்லன், கலகப்பிரியன், குணபரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், மத்த விலாசன், சங்கீரண ஜதி. ஸோ இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு வேற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுடைய பட்டப்பெயர்கள் எது வந்து தவறானது அப்படின்னு கூட வந்து கேட்கலாம். அதில் பார்க்கும்போது இந்த பெயர்களை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்ருமல்லன், கலகப்பிரியன், குணபரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், மத்தவிலாசன், சங்கீரண ஜதி. அடுத்தது முதலாம் நரசிம்மவர்மன் பார்த்திங்கன்னா மாமல்லன், ஸ்ரீபரன், ஸ்ரீமேகன், ஸ்ரீநிதி, வாத்திய வித்யாதரன், வாதாபி கொண்டான். இது எல்லாமே முதலாம் நரசிம்மவர்மனுடைய பட்டப்பெயர்கள். அடுத்தது இரண்டாம் நரசிம்மன். ஸோ இரண்டாம் நரசிம்மன் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் அழைப்பாங்க. மாறவர்மன் அவனி சூளாமணி, அவங்களுடைய இது பார்த்திங்கன்னா சடையவர்மன் உண்மையின் தோழன். உண்மையின் தோழன் யாருன்னு கேட்டாங்கன்னா மாறவர்மன் அவனி சூளாமணி. மாறவர்மன் அவனி சூளாமணி. செழியன் சேந்தன் பார்த்திங்கன்னா வானவன் செங்கோர் சேந்தன். செழியன் சேந்தனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வானவன் செங்கோர் சேந்தன். அடுத்தது மாறவர்மன் அரிகேசரி, பாராங்குசன், கூன்பாண்டியன், நெய்வேலி வென்ற நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன். மாறவர்மனுடைய புனைப்பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாராங்குசன், கூன்பாண்டியன், நெல்வேலி வென்ற நெடுமாறன், நின்ற சீர் நெடுமாறன். ஸோ கூன்பாண்டியன் என்று அழைக்கப்படும் மன்னர் வந்து பார்த்திங்கன்னா மாறவர்மன் அரிகேசரி.
கோச்சடையான் ரணதீரன். கோச்சடையான் ரணதீரன் அப்படின்னா மன்னர்களின் மன்னன், கொங்கர் கோமான், வானவன் செம்பியம், மதுரை கருநாடகன் அப்படின்னு கூட வந்து அழைக்கலாம். முதலாம் பராந்தகன் மதுரை கொண்டான், மதுரை ஈழமும் கொண்டான், பொன்வேய்ந்த சோழன். ஸோ முதலாம் பராந்தகனுக்கு பொன்வேய்ந்த சோழன் அப்படின்ற ஒரு பட்டப்பெயர் சிறப்பு பட்டப்பெயராக இருக்கும். ஸோ பொன்வேய்ந்த சோழன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலாம் பராந்தகன். முதலாம் ராஜராஜ சோழன், மும்முடி சோழன், அருண்மொழிவர்மன், ராஜகேசரி, சிவபாத சேகரன், உலகளந்தான். ஸோ இது எல்லாமே ராஜராஜ சோழனுடைய குறிக்கிற புனைப்பெயர்கள். அடுத்தது முதலாம் ராஜேந்திரன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், முடிகொண்டான், பண்டித சோழன், உத்தம சோழன். ஸோ இது எல்லாமே சோழர்களுடைய முதலாம் ராஜேந்திரனுடைய புனைப்பெயர்கள். அடுத்தது முதலாம் குலோத்துங்கன், சுங்கம் தவிர்த்த சோழன். முதலாம் ஜாடவர்மன் குலசேகரன். முதலாம் ஜடாவர்மன் குலசேகரன் பார்த்தீங்கன்னா ராஜ கம்பீரர் அப்படின்னு அழைப்பாங்க. முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன், கலியுகராமன், அதிசய பாண்டிய தேவர், அதிசய பாண்டிய தேவர். அடுத்தது முதலாம் ஜாடவர்மன் சுந்தரபாண்டியன். முதலாம் ஜடாவர்மன் சுந்தரபாண்டியன், திருபுவன சக்கரவர்த்தி, எம்மண்டலமும் கொண்டருளிய பாண்டியன், பொன்வேய்ந்த பெருமாள். முதலாம் மாறவர்மன் குலசேகரன், கொல்லம் கொண்ட பாண்டியன். முதலாம் மாறவர்மன் குலசேகரன், சாரி முதலாம் மாறவர்மன் குலசேகரனுடைய இன்னொரு பார்த்தீங்கன்னா கொல்லம் கொண்ட பாண்டியன். ஸோ இதெல்லாமே இம்பார்ட்டன்ட் ஒன்றா மன்னர்களுடைய சிறப்பு பெயர்களும் அவர்களுடைய இம்பார்ட்டண்ட் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்துருப்போம். கண்டிப்பாக இதுலேருந்து கேள்விகள் அப்படின்றது உயர்நீதிமன்றத்தினோட ஆட்சியர் முகமையில் வந்து கேட்பாங்க. அதேமாதிரி நடக்க போகிற TNPSC group 4லேருந்தும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸாக வந்து கேட்பாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த STUDY MATERIAL வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ காம்போவாக உங்களுக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியலோட இந்த ஒரு டாப்பிக்கும் வந்து PDF டாக்குமெண்ட்டாக வந்து கிடைக்கும். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.